அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, சமயபுரம் மாரியம்மன் கோயிலை பற்றியும் அதன் சிறப்புகளையும் பெருமைகளையும் பற்றி காணலாம். சமயபுரம் மாரியம்மன் கோயில் தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளிக்கு வடக்கே காவேரியின் வடகரையிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலாகும். தற்போது சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்கும் இடம் கண்ணனூர் என அழைக்கப்படுகிறது. இவ்விடம் கண்ணபுரம், விக்ரமபுரம், மாகாளிபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. சோழ மன்னர் தன் தங்கைக்கு சீதனமாக ஒரு நகரை கோட்டையும் உண்டாக்கி கொடுத்த இடமாக கருதப்படுகிறது. பிற்காலத்தில் பாண்டிய படையெடுப்பால் அவை அழிந்து வேம்பு காடாக மாறியதாகவும் தொடர்ந்து அங்கு அம்மன் கோயில் உருவானதாகவும் கூறப்படுகிறது. வைணவி என்ற மாரியம்மன் சிலை ஸ்ரீரங்கத்தில் இருந்து அதன் உக்கிரம் தாங்க முடியாமல் போனதால் அங்கிருந்த ஜீயர் சுவாமிகள் அச்சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்த ஆணையிட்டனர். அவருடைய ஆணையின்படி வைணவியின் சிலையை அப்புறப்படுத்த வந்தவர்கள் வடக்கு நோக்கி சென்று தூரத்தில் தற்போதுள்ள இனாம் சமயபுரம் என்னுமிடத்தில் இளைப்பாறினார்கள். பிறகு அதனை எடுத்துக்கொண்டு தென்மேற்காக வந்து தற்போதுள்ள மாரியம்மன் கோயில் அமைந்துள்ள கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைத்துவிட்டு சென்றனர். அப்போது காட்டு வழியாக சென்ற வழிப்போக்கர்கள் அச்சிலையை பார்த்து அதிசயப்பட்டு அக்கம் பக்கத்தில் இருந்த கிராம மக்களை கூட்டி வந்து அதற்கு கண்ணனூர் மாரியம்மன் என்று பெயரிட்டு வழிபடத் தொடங்கினர். அக்காலகட்டத்தில் விஜயநகர மன்னர் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து ஊரில் முகாமிட்டார்கள். அப்போது மாரியம்மனின் வழிபட்டு தாங்கள் தென்னாட்டின் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோயில் கட்டி வழிபடுவதாக சபதம் செய்தார்கள். அதன்படியே வெற்றி பெறவே கோயிலை கட்டினார்கள். விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலத்தில் போ உ ஆயிரத்தி எழுநூத்தி ஆறில் அம்மனுக்கு தனியாக கோயில் அமைத்தார்கள் என்று வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன் தோற்றுவிக்கப்பட்ட கண்ணனூர் மாரியம்மன் கோயில் இன்று சமயபுரம் மாரியம்மன் கோயிலாக மாறி புகழ்பெற்று விளங்குகிறது. மூலவரான மாரியம்மன் எட்டு கைகளுடன் த தலை, மாலை, கழுத்தில் சர்பக கோடையுடன் ஐந்து அசுரர்களின் தலைகளை தன் காலால் மிதித்து தனது சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும்படி இருக்கிறார். பெருவாளை வாய்க்கால் மற்றும் மேற்கே உள்ள மாரி தீர்த்தம் இக்கோயிலின் தீர்த்தங்களாகும். இக்கோயிலின் தலமரம் வேப்ப மரமாகும். வழிபட தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலத்தவரும் பிற நாட்டு சுற்றுலா பயணிகளும் வருகின்றனர். செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சித்திரை தேர் தேர் திருவிழா, ஆடி வெள்ளி பூ பூச்செரித்தல் விழா போன்ற விழா காலங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கின்றது. ஆடி மாதத்தில் எல்லா வெள்ளிக்கிழமைகளும் கூட்டம் கட்டுக்கடங்காத அளவில் இருக்கும். குறிப்பாக ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் பரிகார தலமாக திகழ்கிறது திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில். அம்மன் வழிபாட்டில் முதன்மை பெற்று விளங்கும் இத்திருக்கோயில் காவேரியின் வடகரையின் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையின் திருச்சியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மகாவிஷ்ணுவின் தசாவதாரத்தில் கிருஷ்ணர் அவதாரம் முக்கிய இடத்தை வகிக்கிறது. இந்த அவதாரத்தின் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணனும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரிக்கின்றனர். அவ்விரு குழந்தைகளும் இறைவனின் எண்ணத்தால் இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதவனாகிறான். குழந்தையை கொல்ல துணிந்த கம்சன் தேவகியின் அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்படுகின்றான். ஆனால் அருகில் நெருங்க முடியாதபடி அக்குழந்தை தன் உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றது. அன்னையின் அற்புத தோற்றத்தை கண்ட கம்சன் பின் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தனது எட்டு கரங்களிலும் எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இவ்வுலகை காக்க அவதரித்து நின்றாள். இத்தேவியை மகாமாரி என்னும் மாரியம்மனாக கண்கண்ட தெய்வமாக மக்களால் சமயபுர மாரியம்மனாக பூஜிக்கப்படுகிறாள். கடையூரின் மார்க்கண்டேயனின் அதீத பக்திக்கு மயங்கி கால சம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மனை சிவன் அழிக்கவே உலகின் ஜனன மரண நிலையில் பெரிதும் மாற்றம் ஏற்பட்டது. அந்த நிலையில் யமதர்மன் சபையில் மூத்த அமைச்சராகவும் நோய்களின் அதிபதியாகவும் இருந்த மாயாசுரன் பூ உலகில் இரு இறப்பு நின்றுவிட்ட நிலையில் நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினான். அதர்மம் அழிந்து தர்மம் தலை தோங்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கிணங்கிய மாயாசுரனை அவனது சகோதரர்களையும் வதம் செய்து அவர்களது தலையை ஒட்டியாணமாக அணிந்து நோய் நோய்களின் கொடுமைகளிலிருந்து மக்களை காப்பாற்றிய சிறப்பு மிக்கது இத்திருக்கோயில். இன்றும் கருவறையில் உள்ள அம்மனின் வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசுரனின் தலைமீது எழுந்திருப்பதை காணலாம். மேலும் இத்திருக்கோயில் தீராத நோய்களையும் தீர்க்கும் சிறந்த பரிகார தலமாக விளங்கி வருகிறது. சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இது செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாக கூறுவார். கோயிலின் முகப்பில் உள்ள நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் என்றழைக்கப்படுகிறது. மூன்று திருச்சுற்றுகளை கொண்ட இத்திருக்கோயிலின் கிழக்கில் உள்ள சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோயிலும் தெற்கில் அருள்மிகு முருகன் திருக்கோயிலும் அமைந்துள்ளன. தேரோடும் வீதியின் வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. மேற்கில் அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செய்திருப்பது மற்றொரு சிறப்பாகும். இத்திருக்கோயிலின் இரண்டாம் திருச்சுற்று அருள்மிகு விநாயகர் சன்னதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதி, யாகசாலை, தங்கரத மண்டபம் உள்ளிட்டவை அடங்கியுள்ளன. இரண்டாம் திருச்சுற்றின் முடிவடைந்த பின்னர் உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றையும் அதனைத் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தையும் காணலாம்.
குடிக்கொண்டுள்ள ஸ்ரீ சமயபுர மாரியம்மன். இறைவன் அனைவருக்கும் பொதுவானவர். அவர் விரும்பினால் சிறு இடத்திலும் அமர்ந்து பெரும் நன்மைகளும் செய்வார் என்பதற்கு சாட்சியாக சேலம் சமி சாமிநாதபுரத்தில் வண்டிப்பேட்டை பகுதியில் கம்பீரமாக அமர்ந்துள்ளாள் ஸ்ரீ சமயபுர மாரியம்மன். இந்த அம்மனை வேண்டி சென்றால் வேண்டியவை அனைத்தும் கண்டிப்பாக பலிக்கும் என்று இங்கு வரும் பக்தர்கள் நம்பிக்கையுடன் சொல்கின்றனர். அதிலும் அமாவாசை அன்று அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கும்பம் படையல் இட்டு அதை குழந்தை இல்லாத தம்பதியரும் உடல் நலம் வேண்டியும் பிரசாதமாக பெற்று சாப்பிட ஆயிரக்கணக்கான மக்கள் வரிசையில் நிற்பது அந்த அம்மனின் சக்தி செல் சொல்லாமல் செல்கிறது. கார்த்திகை மாத அமாவாசை அன்று சுமார் ஐயாயிரம் பக்தர்கள் கும்பப்படையல் பிரசாதத்தை வரிசையில் நின்ற நேரம் நின்று வாங்கி மகிழ்ந்தனர். சின்ன தெருவின் சிறு இடத்தில் ஒரு இளைஞனால் உருவாக்கப்பட்ட திருமேனியில் அந்த அகிலமே என் பார்வையில் வாருங்கள் என்னிடம் உங்கள் கவலைகள் தீர்த்து மகிழ்வுடன் திரும்புங்கள் என்று அழகிய கண்களின் கருணை வலிய முகத்தில் அன்பு நிறைந்து வலிய சகல அலங்காரங்களுடன் அபாயம் தருகிறாள் மாரி. கோயிலின் நிர்வாகியும் பூசாரியுமான சதீஷ்குமார் கோயிலை பற்றி என்ன கூறியுள்ளார்னா, நாங்கள் இதே பகுதியில் நீண்ட வருடங்களாக வசிப்பவர்கள். என் தாத்தா சமயபுரம் மாரியம்மன் வழிபட்டு வந்தார். பூசாரி குடும்பம் என்றே எங்களை குறிப்பிடுவார்கள். அவர் வேப்ப மரத்தின் சுயம்புவாக எழுந்தருளிய அம்மனை எனக்கு அடையாளம் காட்டியது முதல் நாளும் அம்மனை மனதார வழிபட்டு வந்தேன். ஒரு நாள் கனவில் வந்த அம்மன் தனக்கு இந்த இடத்திலே சில ரூபம் வேண்டும், இங்கே அமர விரும்புகிறேன் என்று அருள்வாக்கு தர அதன் பின் உருவாகியதுதான் இந்த ஏழு அடி உயர சமயபுர அம்மன் சிலை. சமயபுரம் உட்பட அவள் ஆட்சி புரியும் இருபத்தி ஓரு இடங்களில் இருந்து புற்றுமண் எடுத்து வந்து இங்கு அவள் அருளால் பிரதிஷ்டை செய்தோம். அவளை மீண்டும் கனவில் ஒரு ரூபாய் காசை மஞ்சள் துணியில் வைத்து என் மீது நம்பிக்கையுடன் வேண்டி கட்டுவோருக்கு நிச்சயம் வேண்டுதலை நிறைவேற்றி வைப்போம் என்று சொல்ல அதன்படி இங்கு வருவோர் மஞ்சள் துணியின் காசு முடிந்து கட்டி வேண்டுகிறார்கள். மேலும் ஒவ்வொரு அமாவாசை என்றும் விசேஷ பூஜையுடன் மொச்சைக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு வைத்து முருங்கைக்கீரை பொரியலுடன் படையலிட்டு பச்சரிசி மாவு விளக்கு ஜோதியில் அம்மனை அவகானம் செய்து அம்மனுக்கு படைத்து அதே குழந்தை வரம் வேண்டியும் உடல் நலம் வேண்டியும் வருவோருக்கு பிரசாதமாக வழங்கி வருகிறோம். அவள் கட்டளையின்படி சிறு தடங்களும் இன்றி தொடர்ந்து நடந்து வருகிறது. தொடர்ந்து மூன்று மாதங்கள் இந்த பிரசாதத்தை நம்பிக்கையுடன் வாங்கி சாப்பிடுவோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து வருவது இந்த அம்மனின் சக்தியே அன்றி வேறேது. மாரியம்மனின் ஏழு சகோதரிகள். சமயபுரம் முத்து மாரியம்மன். சமய திருச்சி மாவட்டம் சமயபுரம் ஒரு சோழ மன்னர் தன் தங்கைக்கு சீதனமாக ஒரு நகரை கோட்டையாக உண்டாக்கி கொடுத்த இடமாக கருதப்படுகிறது. பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்களின் படையெடுப்பால் அவை அழிந்து வேம்பு காடாக மாறியதாகவும் அங்கு அம்மன் உருவானதாகவும் கூறப்படுகிறது. முத்து மாரியம்மன் திருச்சி மாவட்டம் லால்குடியின் அடுத்த அன்பில் கிராமத்தில் மகா மாரியம்மன் கோயில் உள்ளது. இது எழுநூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த கோயில். நல்லூர் முத்துமாரியம்மன் தஞ்சைக்கு கிழக்கே உள்ள இத்தலத்தில் அம்மன் புற்று வடிவில் சுயம்பு மூர்த்தியாக அருள் முத்துமாரியம்மன் கோவில் புது புதுக்கோட்டை மாவட்டத்தின் அர்த்தமலை என்கின்ற ஊரில் அமைந்துள்ளது. இது ஒன்பது மலைகள் சூழ அமைந்துள்ள கோயில். தென்னனூர் முத்துமாரியம்மன் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமமே திருநல்லூர் என்று அழைக்கப்படும் தென்னனூரில் அமைந்துள்ளது. கோணையூர் முத்துமாரியம்மன் கோயில் தற்போதைய புதுக்கோட்டை மாவட்டம் கோணம பொன்னமராவதிக்கு அருகில் உள்ள கிராமம் கோணையூர். இப்பகுதியில் முத்துமாரியம்மன் அமைப்பேட்டை முத்துமாரியம்மன் திருவையாற்றுக்கு அருகில் குடமுருட்டி ஆற்றின் தென்கரையில் அமைந்திருக்கும் கிராமம் வீரசெங்கப்பேட்டை. இப்பகுதியில் இம்முத்துமாரியம்மன் அமைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.